ஒரு வேடனாலேயே தாம் மறையப் போகிறோம் என்பதை அறிந்திருந்த அவர் தம் உடம்பை மரக்கிளைகளுக்கு இடையில் மறைத்துக் கொண்டு சிவந்த திருவடிகள் மட்டும் வெளியில் தெரியுமாறு அமர்ந்திருந்தார். அவற்றை பறவைகள் என எண்ணி வேடன் ஒருவன் அம்பினை எய்தான். அவர் அவன் மீது எள்ளளவும் கோபமோ வருத்தமோ கொள்ளவில்லை. அவன் தன் தவற்றிற்காக வருந்தியபோது அவனை தேற்றியது மட்டுமின்றி அவனுக்கு அருளாசிகளையும் நல்கிய பின்னரே பூத உடலை நீத்தார். சண்டாளனின் உபசாரத்தை ஏற்றுக்கொண்டால் தாம் உடலை நீத்து பரிநிர்வாணம் அடைந்து விடுவோம் என்பதை புத்தர் பெருமான் அறிந்திருந்தும் அவனது பணிவிடைகளை ஏற்றுக்கொண்டதுடன் மற்றவர்களின் வெறுப்பிலிருந்தும் சினத்திலிருந்தும் அவனை காத்து அவனுக்கு ஆறுதலும் ஆசிகளும் நல்கிய பிறகே பரிநிர்வாணம் எய்தினார். பெண்களை துறவிகளாக்கினால் தாம் பரப்பி வருகின்ற நெறி மாசுபிடிந்ததாகிவிடும் என்பதை அறிந்திருந்தும் அவர் தமது சித்தி கௌதமியை சந்நியாசினி ஆக்கினார். சீடனான யூதாஸ் தம்மை பகைவர்களிடம் காட்டிக் கொடுப்பான் என்பதை இயேசுபிரான் அறிந்திருந்தும் அவனிடம் சற்றும் குறைவிலா அன்பை பொழிந்தார். அவனுக்கு நன்மையே செய்தார்.
அவர்களிடம் தன்னலம் என்பதே தோன்றுவதில்லை. அவதார புருஷர்களின் வாழ்க்கையில் மட்டுமல்ல, முழுமை பெற்று முக்திநிலை எய்திய ஜீவன் முக்தர்களின் வாழ்க்கையிலும் இத்தகைய நிகழ்ச்சிகள் பலவற்றைக் காணலாம். அவதார புருஷர்களின் சொந்த முயற்சிகளுக்கும் அவர்கள் இறைவனின் திருவுளத்தின் மீது வைத்திருக்கின்ற முழுமையான நம்பிக்கைக்கும் இடையேயுள்ள தொடர்பினை சிந்தித்துப் பார்ப்போமானால், அவர்களின் தனிப்பட்ட முயற்சிகள் யாவும் இறைவனின் திருவுளத்தின் வெளிப்பாடுகளேயாகும் என்ற முடிவுக்குத்தான் வரவேண்டியுள்ளது. அதாவது, இறைவனின் திருவுளத்தின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்திருக்கும் பக்தர்களின் தன்னல எண்ணங்கள் யாவும் மீண்டும் துளிர்க்காத வகையில் மனத்திலிருந்து அடியோடு அழிக்கப்பட்டு விடுகின்றன. அவர்களின் மனம் புனிதமாகிவிடுகிறது. அதில் தூய எண்ணங்களைத் தவிர வேறு எந்த சுயநல எண்ணமும் எழுவதில்லை. இத்தகைய சாதகர்கள் தங்கள் மனங்களில் எழும் எண்ணங்கள் காட்டும் வழியில் செல்வதை எவ்வகையிலும் குறைகூற முடியாது. குருதேவரின் இத்தகைய செயல்களை சாதாரண மக்கள் எக்காரணத்தாலும் பின்பற்ற முயற்சிக்கக் கூடாது. அதே வேளையில் இவை அசாதாரணமான சாதகர்கள் தங்கள் ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு சிறந்த வழிகாட்டிகளாக அமையும் என்பதில் ஐயமில்லை.
இத்தகைய நிலை எய்திய பெருமக்களின் உணவு உட்கொள்வது போன்ற சாதாரண விருப்பங்களை வறுக்கப்பட்ட விதைகளோடு சாஸ்திரங்கள் ஒப்பிடுகின்றன.
மரம், செடி, கொடிகளின் விதைகள் வறுக்கப்பட்டால் முளைக்கும் சக்தியை இழந்து விடுகின்றன. அதுபோல் சுயக்கட்டுப்பாடு, ஞானம் என்ற நெருப்பினால் இவர்களின் சாதாரண ஆசைகளும் வறுக்கப்பட்டு விடுகின்றன. எனவே அவை மீண்டும் அவர்களை உலக இச்சைகளில் பிணைத்து ஆபத்தை உண்டாக்கும் ஆற்றலை இழந்து விடுகின்றன. இதனை விளக்கும்போது குருதேவர் எங்களிடம், பரிசமணியால் தீண்டப்பட்ட இரும்புக் கத்தி பொன் கத்தியாக மாறுகிறது. அது பார்ப்பதற்கு கத்தி போன்று இருந்தாலும் எந்தவித துன்பத்தையும் உண்டாக்காது என்று கூறுவார். அவர்கள் கூறும் அனைத்தும் உண்மையாகின்றன. குருதேவரின் வாழ்க்கைச் சம்பவம். இத்தகைய சாதகர்கள் சத்திய சங்கல்பம் உடையவர்களாக இருப்பார்கள் என்று உபநிடத ரிஷிகள் கூறுகின்றனர். வேறு வகையில் கூறினால் அவர்களின் உள்ளங்களில் எழும் எல்லா சங்கல்பங்களும் நிறைவேறிவிடுகின்றன. பாவமுக நிலையில் குருதேவரிடம் தோன்றிய உணர்ச்சிகளை எத்தனையோ முறை சோதித்துப் பார்த்து அவை உண்மை என்று கண்டிராவிட்டால் உபநிடத ரிஷிகளின் சொற்களை நாங்கள் நம்பியிருக்க மாட்டோம். குருதேவர் எந்த உணவையாவது உட்கொள்ளத் தயங்கினாரென்றால் அது தூய்மையற்றதாக இருக்கும். ஆன்மீக விஷயங்களில் யாருக்காவது அறிவுரை கூற முற்படும்போது திடீரென்று அவரது பேச்சு தடைபடுமானால் அறிவுரை கேட்க வந்தவர் அதற்கு தகுதியற்றவராக இருப்பார். இவர் ஆன்மீக வாழ்வில் குறிக்கோளை அடைவார், அவர் குறிப்பிட்ட தூரம் வரையே செல்வார் என்று அவர் நினைத்தால் அது அப்படியே நடந்தது. ஒருவரை பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தின் உருவம் அவர் மனத்தில் தோன்றுமாயின் அந்த மனிதர் அந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாகக் கொண்ட சாதகராக இருப்பார். அகமுகப்பட்ட மனநிலையில் இருக்கும்போது யாரிடமாவது ஏதாவது கூறுவாரானால் அது அந்த மனிதருக்கு வழிகாட்டுவதாக அமைந்து அவரை முற்றிலும் மாறுபட்டவராக மாற்றிவிடும். இப்படி எத்தனையோ கூறலாம்.
ஜடாதாரியிடம் தீட்சை பெற்று குருதேவர் வாத்சல்ய பாவனையில் வெற்றி பெறல். ஜடாதாரி வந்திருந்தபோது தெய்வீக உணர்வின் தூண்டுதலால் குருதேவரிடம் தாய்மை உணர்வு வெளிப்பட்டு ஸ்ரீ ராமபிரானை குழந்தையாகக் கண்டு அவரிடம் வாத்சல்ய பாவனை கொண்டது பற்றி ஏற்கனவே கூறினோம். குலதெய்வமான ரகுவீரருக்கு முறைப்படி பூஜைகள் செய்வதற்காக குருதேவர் ஏற்கனவே ராமமந்திர தீட்சை பெற்றிருந்த போதிலும் அந்த வேளையில் ஸ்ரீராமனை எஜமானனாகக் கருதியே அவரால் வழிபட முடிந்தது. இப்போது வாத்சல்ய நிலையில் ஈடுபாடு கொண்டிருந்ததால் இந்த புதிய முறையில் ஒரு குருவிடமிருந்து சாஸ்திர விதிகளின்படி மந்திரோபதேசம் பெற்று அதன் மூலம் ஸ்ரீராமனை உணர விரும்பினார். வாத்சல்ய நிலையில் முழு பயிற்சி பெற்ற ஜடாதாரி குருதேவரின் ஆர்வத்தை அறிந்து தமது இஷ்ட மந்திரத்தை குருதேவருக்கு உபதேசித்தார்.
ஜடாதாரி காட்டிய வழியில் சாதனையில் மூழ்கி ஒரு சில நாட்களிலேயே குருதேவர் பாலராமனின் காட்சியை பெற்றார். அந்த தெய்வக் குழந்தையின் திருக்காட்சியை தொடர்ந்து பெற்று அதில் லயித்தார். இறுதியில் அந்த ராமனே எங்கும் காண்கின்ற பேற்றையும் பெற்றார். ஸ்ரீராமன் தசரதனின் மைந்தன் மட்டுமல்லர், அவரே ஜீவராசிகள் அனைத்திலும் உயிராக உறைகிறார். அண்டமாக வெளிப்பட்டு தோன்றுவதும் அதனை உள்நின்று இயக்குவதும் அவரே. குணங்களைக் கடந்து மாயையைக் கடந்து நிலைத்திருப்பவரும் அவரே. இந்த இந்திப் பாடலை குருதேவர் பலமுறை பாடக் கேட்டிருக்கிறோம்.
ராம்லாலா திருவுருவத்தை ஜடாதாரி குருதேவருக்கு அளித்தல். குருதேவருக்கு ராம மந்திரத்தை உபதேசித்ததுடன் ஜடாதாரி தாம் நீண்ட நாட்கள் சேவை செய்து வந்த ராம்லாலா விக்கிரகத்தையும் அவருக்கு அளித்துச் சென்றார். உயிர் துடிப்புடன் இருந்த அந்த ராம்லாலா தான் இனிமேல் குருதேவருடனே இருக்கப் போவதாக ஜடாதாரியிடம் கூறிவிட்டான். குருதேவரிடமும் ஜடாதாரியிடமும் ராம்லாலா செய்த திருவிளையாடல்களை வேறோரிடத்தில் விவரித்திருக்கிறோம். வைணவ சாதனைகளில் பைரவியின் உதவி. குருதேவர் வாத்சல்ய பாவனை சாதனைகளில் ஆழ்ந்து ஈடுபட்டு அதில் முழு வெற்றி பெற்ற காலத்தில் பைரவி பிராம்மணி தக்ஷிணேஸ்வரத்தில்தான் தங்கியிருந்தார். பைரவி வைணவ நூல்களில் கூறப்பட்ட ஐவகை பக்தி நெறிகளிலும் மிகவும் உயர்ந்த அனுபவ ஞானம் பெற்றிருந்தார் என்பதை குருதேவர் கூறியுள்ளார். வாத்சல்ய மற்றும் மதுர பாவனை சாதனைகளில் ஈடுபட்டிருந்தபோது பைரவியிடமிருந்து ஏதேனும் உதவி பெற்றாரா என்பது பற்றி தெளிவாக எதுவும் சொல்லவில்லை. ஆனால் தாயன்பு மேலிட பைரவி குருதேவரை பாலகோபாலனாக பாவித்து சேவைகள் செய்தது பற்றி ஹிருதயரும் குருதேவரும் கூறியிருக்கின்றனர். எனவே அவரது வாத்சல்ய மற்றும் மதுர பாவனை சாதனைகளின் போது பைரவியிடமிருந்து அவர் ஏதேனும் உதவி பெற்றிருக்க வேண்டும் என்றே தோன்றுகிறது. அது குறிப்பிடத்தக்க உதவிதானா என்பது ஐயத்திற்குரியது. இந்த பாவனைகளைப் பற்றி பைரவி புகழ்ந்து கூறியதைக் கேட்டபோதுதான் தாமும் இந்த சாதனைகளில் ஈடுபட வேண்டும் என்ற ஆவல் குருதேவரிடம் தோன்றியிருக்க வேண்டும்.
மதுர பாவனை ஒரு விளக்கம். சாதகர்களின் தீவிரமான மனப்போராட்டம். சாதகர் அல்லாதவர்களால் சாதகர்களின் வாழ்வை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். ஏனெனில் சாதனை என்பது நுண்ணிய ஆன்மீக உலகை சார்ந்தது. அங்கு புலன்களைக் கவர்ந்திழுக்கும் பொருட்களில்லை, வெளியுலகப் பொருட்களையும் மனிதர்களையும் சார்ந்த நிகழ்ச்சித் தொடர்களில்லை.
விருப்பு வெறுப்புகளின் வேகத்தால் அமைதி இழந்து சொந்த இன்பங்களுக்காக மற்றவர்களை பின்னுக்குத் தள்ளி முன்னேற முயற்சி செய்கின்ற மனம் அங்கே இல்லை. புலனின்பங்களில் மூழ்கிய உலகம் எதை வீரம் மிக்கது என்றும் பெருமை வாய்ந்தது என்றும் போற்றுகிறதோ அந்த மூர்க்கத்தனமான வெறி அங்கே சிறிதும் இல்லை. அங்கு இருப்பதெல்லாம் சாதகனின் மனமும் அதில் அடங்கியுள்ள பிறவிதோறும் தொடர்ந்து வருகின்ற எண்ணற்ற சம்ஸ்காரங்களின் பிரவாகமுமே. அங்கே இருப்பதெல்லாம் புற உலக வாழ்க்கைப் போராட்டத்தின் காரணமாக எழுகின்ற உயர்ந்த சிந்தனையும் லட்சிய நாட்டமும் அந்த லட்சியத்தை அடையத் தடையாக இருக்கும் சம்ஸ்காரங்களுடன் ஒருமைப்பட்ட மனத்துடன் போரிடும் திட சங்கல்பமுமே. அங்கே சாதகன் மனத்தை வெளியுலகப் பொருட்களிலிருந்து விடுவித்து அகமுகப்படுத்தி திட முயற்சியுடன் தன்னுள்ளேயே தொடர்ந்து ஆழ மூழ்குகிறான்.
அக உலகின் ஆழ்தளங்களை அடைந்து மிக நுட்பமான உணர்வு நிலைகளை அடைகிறான். இறுதியில் தனது தனித்துவம் இருப்பதற்கு காரணமான நான் உணர்வின் மிக ஆழ்ந்த பகுதியை அடைகிறான். அதுவே ஒலியில்லை, தொடு உணர்ச்சியில்லை, உருவமில்லை, பிரிக்க முடியாதது, ஒன்றேயானது, இரண்டற்றது. அங்குதான் நான் உணர்வு உட்பட எல்லா சிந்தனைகளும் என்றென்றும் நிலை பெற்றிருக்கின்றன. அங்கிருந்துதான் அவை உதயமாகின்றன. அந்த இடத்தை அடைகின்ற சாதகனின் மனம் அதிலேயே ஒன்றி சமாதியில் லயித்து விடுகிறது. மனத்திலுள்ள சம்ஸ்காரங்கள் மீண்டும் கிளர்ந்தெழுகின்ற தன்மையை இழந்து சங்கல்பம், சந்தேகம் போன்ற மனத்தின் பண்புகள் முற்றிலும் அழிந்து போகும் வரை அந்த இரண்டற்ற பொருளிலேயே நிலைத்து நிற்கிறது. பின்னர் சமாதி நிலையிலிருந்து கீழிறங்கி உலக உணர்வை பெறுகிறது. இவ்வாறு சாதகனின் மனம் சமாதி நிலையிலிருந்து உலக உணர்விற்கும் உலக உணர்விலிருந்து சமாதி நிலைக்குமாகப் போய் வருகிறது. குருதேவரைப் போன்ற அசாதாரண சாதகர்களுக்கு நிர்விகல்ப சமாதியில் இருப்பது இயல்பானது. சில சாதகர்களின் மனம் இயல்பாகவே சமாதி நிலையில் நிலைத்திருக்கிறது. மனித சமுதாயத்தின் நலனுக்காக அவர்கள் தங்கள் மனத்தை பலவந்தமாக புற உலகுடன் இணைத்துக் கொள்கின்றனர். காலந்தோறும் வாழ்ந்து வருகின்ற இத்தகைய மேலோர்களைப் பற்றிய குறிப்புகள் சமய வரலாற்றில் ஏராளமாக உள்ளன. குருதேவரும் இத்தகைய வகுப்பைச் சேர்ந்தவர் என்பதை அவரது சாதனைகளைப் பற்றி படிக்கின்றபோது அறிந்து கொள்ள முடிகிறது.
குருதேவரே பலமுறை எங்களிடம், நான் வேண்டுமென்றே ஓரிரு சிறிய ஆசைகளைப் பற்றிக் கொண்டு உங்கள் அனைவருக்காகவும் மனத்தை கீழிறக்கி வைத்திருக்கிறேன். இரண்டற்ற பரம்பொருளுடன் ஐக்கியமாவதே என் மனத்தின் இயல்பாகும் என்று கூறியதுண்டு. சூன்யமென்றும் பூர்ணமென்றும் கூறப்படும் பொருள் ஒன்றே. சமாதி நிலையில் அனுபவிக்கப்படும் அகண்ட அத்வைத உண்மையை பண்டைய ரிஷிகளுள் சிலர் சூன்யமென்றும் வேறு சிலர் பூர்ணமென்றும் கூறியிருக்கிறார்கள். அனைவரும் குறிப்பிடுவது ஒரே அனுபவத்தைத்தான். ஏனெனில் எல்லா பொருட்களும் தோன்றுவதும் லயிப்பதும் அந்த ஒன்றில்தான் என்றே இருசாராரும் கூறுகின்றனர். எதனை புத்தர் எதுவுமற்ற சூன்யம் என்று கூறினாரோ அதனையே சங்கரர் அனைத்துமான பூர்ணம் என்று குறிப்பிட்டார். பிற்கால பௌத்த மத ஆசாரியர்களின் கருத்துக்களை ஒதுக்கிவிட்டு இந்த இருவரின் கருத்துக்களையும் சிந்தித்தால் உறுதியாக இந்த முடிவுக்குத்தான் நாம் வந்து சேர்வோம். அத்வைதத்தின் இயல்பு. சூன்யம், பூர்ணம் என்ற சொற்களால் சுட்டிக்காட்டப்படும் அத்வைத நிலையையே உபநிடதங்களும் வேதாந்தமும் எண்ணங்களை கடந்த நிலை என்று கூறுகின்றது. ஏனெனில் அந்த நிலையில் முற்றிலுமாக நிலைக்கும்போது சாதகனின் மனம் சகுண பிரம்மம் அல்லது இறைவனின் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற திருவிளையாடல்களுக்கு உட்பட்ட எல்லா உணர்வு நிலைகளின் எல்லையையும் கடந்து ஒருமையில் மூழ்கிவிடுகின்றது. எல்லைக்கு உட்பட்ட மனித மனம் ஆன்மீக உலகில் நுழைந்து இறைவனிடம் நிலைத்த தொடர்பு கொள்வதற்குரிய வழிகளான சாந்தம், தாஸ்யம் போன்ற 5 பாவனைகள் முதலிய அனைத்திலிருந்தும் அத்வைத நிலை வேறுபட்டது, உலகிற்கு அப்பாற்பட்டது. இவ்வுலகிலும் மறு உலகிலும் கிடைக்கின்ற எல்லா சுகபோகங்களையும் துறந்து தன் புனிதத்தின் வலிமையால் தேவர்களை விட உயர்ந்த இடத்தை பெறும்போது மட்டுமே மனிதன் இந்த அத்வைத நிலையை அடைகிறான். எதில் இந்த உலகமும் அதனை படைத்து காத்து அழிக்கும் பரம்பொருளும் நிலைத்திருக்கின்றதோ அந்த நிர்குண பிரம்மத்தை நேரடியாக அறிந்து வாழ்வின் பயனை அடைகிறான்.
சாந்தம் முதலான 5 பாவனைகள், அவற்றின் நோக்கம் இறை அனுபூதி. அத்வைத பாவனை, அதனால் அடையக்கூடிய நிர்குண பிரம்மம், இவை பற்றிய விஷயங்களை விட்டுவிட்டால் ஆன்மீக உலகில் பொதுவாக சாந்தம், தாஸ்யம், சக்கியம், வாத்சல்யம், மதுரம் என்கின்ற 5 பாவனைகள் உள்ளன. அந்த ஒவ்வொரு பாவனையின் மூலமும் அடையக்கூடிய இலக்கு இறைவன் அல்லது சகுண பிரம்மம் ஆகும்.
சாதகர்களின் மனம் இந்த பாவனைகளுள் ஒன்றின் மூலம் நித்திய சுத்த புத்த முக்த இயல்பினனான எல்லாம் வல்ல எல்லாவற்றையும் ஆட்டுவிக்கின்ற இறைவனை அடைய முயல்கிறது. எல்லோருள்ளும் உறைபவனும் எல்லா எண்ணங்களுக்கும் உறைவிடமானவனுமான இறைவனும் சாதகனுடைய மனத்தின் ஒருமுகப்பட்ட பக்தியைக் கண்டு அவனது பாவனை முதிர்ச்சி பெறுவதற்காக அந்த பாவனைக்கேற்ற உடல் தாங்கி அவனுக்கு தரிசனமளித்து அருள்பாலிக்கிறார். இவ்வாறு பல்வேறு யுகங்களிலும் அவர் வெவ்வேறு பாவனைகளுக்கேற்ற உணர்வுமயமான உருவம் தாங்குவதுடன் மனித உருவிலும் அவதரித்து சாதகனின் ஆவலை பூர்த்தி செய்வதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன.
சாந்தம் முதலான 5 பாவனைகளின் இயல்பு. அவை சாதகனுக்கு எவ்வாறு உதவுகின்றன? மனிதன் பிறருடன் எந்த உணர்ச்சிகள் மூலம் தொடர்பு கொள்கிறானோ அந்த உலகியல் உணர்ச்சிகளின் நுண்ணிய தூய வடிவங்களே சாந்தம், தாஸ்யம் போன்ற 5 பாவனைகள். நாம் ஒவ்வொருவரும் தந்தை, தாய், கணவன், மனைவி, தோழன், தோழி, எஜமானன், பணியாள், மகன், மகள் ஆகியோருடன் ஒரு தனிப்பட்ட உறவு கொண்டாடுகிறோம். இந்த தொடர்புகள் அனைத்தையும் பக்தி ஆசாரியர்கள் சாந்தம் முதலான 5 பிரிவுகளாக பிரித்துள்ளனர். சாதகனின் தகுதிக்கேற்ப அவற்றுள் ஏதேனும் ஒரு பாவனையை முக்கியமாக பின்பற்றி இறைவனுடன் உறவு கொண்டாடுமாறு அவர்கள் உபதேசிக்கிறார்கள். இந்த பாவனைகள் மனிதனின் அன்றாட வாழ்வின் ஒரு பகுதியாக அமைந்திருப்பதால் அவற்றை பழகி இறைவனை அடைவது எளிதாகவே இருக்கும். அன்புதான் பாவனை சாதனைகளின் வழி. உருவக் கடவுளே அவற்றின் நோக்கம். உலகியலின் அடிப்படையில் அமைந்த இந்த உறவுகளைச் சார்ந்த உணர்ச்சிகளால் மனத்தில் எழுகின்ற எண்ணங்கள் இறைவனுடன் தொடர்பு கொண்ட பின் அவனை முன்னோக்கித் தள்ளுவதாகவே அமையும். எடுத்துக்காட்டாக, காமம் என்ற மனநோய் அவனை கடவுளுக்காக ஏங்க வைக்கும். சாதனையின் பாதையில் தடையாக இருக்கும் பொருட்களின் மீது அவனுடைய கோபம் திரும்பி இறைவனின் அற்புதப் பேரழகை பருகுவதில் அவனது மோகம் திரும்பி அவனை இறை பித்தனாக்கும். இந்த அன்பு எப்போதும் உருவக் கடவுளின் மீதே செலுத்தப்பட்டு இருக்கின்றது. ஏனெனில் அத்வைத உணர்வை பெறும் வரை இறைவனின் ஏதாவது ஓர் உருவத்தை தான் கற்பனை செய்யவும் அடையவும் மனிதனால் முடியும்.
அன்பு பெருகும்போது இறைவனின் மகிமை தென்படுவதில்லை. இதுவே பாவனை சாதனைகளின் அளவுகோல். வேறுபாட்டுணர்வை அன்பு நீக்குகிறது. காதல் வசப்பட்ட இருவரிடையே அந்தஸ்து போன்ற வேறுபாடுகள் படிப்படியாக விலகிவிடுவதைப் போல, பாவனை சாதனைகளில் ஈடுபடுகின்ற சாதகனின் மனத்திலிருந்தும் இறைவனின் எல்லையற்ற ஆற்றலைப் பற்றிய எண்ணத்தை அன்பு நீக்கிவிடுகிறது.
இறைவனின் மகிமைகளும் மாட்சிமைகளும் விலகி அவர் தன் அன்புக்கு பாத்திரமானவர் என்ற எண்ணம் மட்டும் எஞ்சுகிறது. அவன் மெல்ல மெல்ல தன் அன்பினால் அவரை முற்றிலும் தன்னுடையவராக்கிக் கொள்கிறான். இறைவனிடம் கெஞ்சவோ அடம் பிடிக்கவோ ஏன் திட்டவோ கூட அவன் சிறிதும் தயங்குவதில்லை. 5 பாவனைகளுள் ஏதேனும் ஒன்றில் ஆழ்ந்து ஈடுபடுகின்ற சாதகன் இறைவனின் ஆற்றல்களையெல்லாம் மறந்து அவரது அன்பையும் இனிமையையும் அனுபவிக்கிறான். ஒவ்வொரு பாவனையும் அத்வைத நிலையில் நிறைவுறல். இது பற்றி பக்தி சாஸ்திரங்கள் கூறுவதும் ஸ்ரீராமகிருஷ்ணரின் கருத்தும், பாவனைகளின் முதிர்ச்சியின் போது சாதகன் தனது அன்பிற்கு உரியவரின் இன்பத்தில் மட்டுமே இன்பம் காண்கிறான். அவரை பிரியும் நேரங்களில் அவரது எண்ணத்தில் மூழ்கி சில வேளைகளில் தன்னையே மறக்கிறான். பிருந்தாவன கோபியர் இவ்வாறு தங்கள் சுய உணர்வை இழந்தது பற்றி ஸ்ரீமத் பாகவதம் போன்ற பக்தி நூல்களில் காண்கிறோம். பாவனைகள் மூலம் இறைவனுடன் தொடர்பு கொள்ளும் சாதகனும் தன் இஷ்ட தெய்வ நினைவில் முழுமையாக ஒன்றி காதலின் வேகத்தில் கடவுளுடன் கலந்து அத்வைத நிலையை அனுபவிக்கிறான். குருதேவர் பாவனை சாதனைகள் ஒவ்வொன்றிலும் முன்னேறி அன்பின் முதிர்ச்சி நிலையில் தமது இஷ்ட தெய்வத்துடன் ஒன்றி தம்மை முற்றிலுமாக மறந்து அத்வைத நிலையை எய்தினார். இங்கே ஐயம் ஒன்று எழலாம். எல்லா பாவனைகளையும் கடந்து நிற்கும் இரண்டற்ற பொருளை பாவனைகளின் மூலம் எவ்வாறு மனித மனம் அடைய முடியும்? இருவருக்கிடையில்தானே உணர்வுகள் எழ முடியும். நான், நீ ஆகிய இருவர் என்ற உணர்வு இல்லாமல் போனால் எந்த வகையான பாவனையும் தோன்றி முதிர்வது சாத்தியமே இல்லையல்லவா?
பாவனை சாதனைகள் மூலம் அத்வைத அனுபவம் பெறுவது என்ற கருத்திற்கு எதிர்ப்பும் விளக்கமும். உண்மைதான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட உணர்வு மேலோங்கி வளர வளர அந்த உணர்வே எதிர்மறையான உணர்வுகளை மனத்திலிருந்து நீக்கிவிடுகிறது. படிப்படியாக அந்த உணர்வு முற்றிலுமாக மனத்தை ஆக்கிரமித்து விடவும் செய்கிறது. அத்தகைய மனத்துடன் தியானத்தில் ஈடுபடும்போது நான், நீ என்ற வேறுபாடு மறைந்து விடுகிறது. அவற்றிற்கிடையே உள்ள தாசபாவனை போன்ற தொடர்புகளும் மறைந்து மனம் அன்பின் வசப்பட்டு நீ என்ற சொல் குறிக்கின்ற இறைவனாகிய பேருண்மையில் ஒன்றி அசையாமல் நின்றுவிடுகிறது.
நான், நீ என்ற உணர்வுகளையும் அவற்றின் இடையே உள்ள உணர்வுத் தொடர்பையும் மனம் ஒரே சமயத்தில் அனுபவிக்காது என்று இந்திய ஞானிகள் கூறுகின்றனர். ஒரு கணம் நான் என்ற சொல் குறிக்கும் பொருள், மறுகணம் நீ என்ற சொல் குறிக்கும் பொருள் என்று மனம் இரண்டையும் மாறி மாறி அறிகின்றது. இந்த இரண்டு உணர்வுகளிடையே மனம் வேகமாக நிலை மாறுவதால் அவற்றின் இடையே ஓர் உணர்வுத் தொடர்பு புத்தியில் உதயமாகிறது. ஒரே உணர்வு மனம் முழுவதையும் ஆக்கிரமித்துக் கொள்வதால் அதன் சஞ்சல நிலை மறைந்து நாளடைவில் இதை புரிந்து கொள்கிறது. தியானத்தில் ஈடுபடும்போது மனம் இவ்வாறு எண்ணங்களற்று அமைதியுறுகின்ற அளவுக்கு இரண்டற்ற ஒன்றான பேருண்மையே இரு நிலைகளில் இரு புறத்திலிருந்து நான், நீ என்ற இரண்டாக தன்னை கற்பனை செய்து வந்துள்ளது என்பது தெரிய வருகிறது.
பல்வேறு பாவனைகளில் வெவ்வேறு காலங்களில் சாதகர்களின் சாதனை. சாந்தம், தாஸ்யம் போன்ற பாவனைகள் ஒவ்வொன்றையும் முழுமையாக பழகி அத்வைத நிலையை அனுபவிக்க சாதகர்கள் எவ்வளவு காலம் முயல வேண்டியிருந்தது என்பதை நினைத்தால் வியப்பு மேலிடுகிறது. ஒவ்வொரு யுகத்திலும் இந்த பாவனைகளுள் ஏதாவது ஒன்று உபாசனைக்கு உகந்ததாக அமைந்திருப்பது சாஸ்திரங்கள் வாயிலாகத் தெரிய வருகிறது. வேத காலத்திலும் பௌத்த காலத்திலும் சாந்த பாவனை பிரபலமாக இருந்தது. உபநிடத காலத்தில் சாந்த பாவனையின் முதிர்ச்சி வழியாக அத்வைத பாவனையும் தாச பாவனையும் இறைவனை தந்தையாக எண்ணுகின்ற பாவனையும் பரவலாக இருந்தன. இராமாயண மகாபாரத காலத்தில் சாந்த பாவனையும் தன்னலமற்ற செயல்புரிவதுடன் கலந்த தாச பாவனையும், தாந்திரிக காலத்தில் இறைவனை தாயாக எண்ணுகின்ற பாவனையும் மதுர பாவனையின் சில அம்சங்களும், வைணவ காலத்தில் சக்கிய, வாத்சல்ய, மதுர பாவனைகளின் முழு வெளிப்பாடும் சிறந்து விளங்கின.
இந்தியாவிலும் பிற நாடுகளிலும் பாவனை சாதனைகள் பற்றி ஒரு கண்ணோட்டம். பாரத நாட்டின் சமய வரலாற்றில் அத்வைத பாவனையுடன் சாந்தம் முதலிய 5 பாவனைகளும் கலந்து காணப்படினும், பிற நாட்டு மதங்களில் சாந்தம், தாஸ்யம் மற்றும் இறைவனை தந்தையாகக் கொள்கின்ற பாவனைகள் மட்டுமே காணப்படுகின்றன. யூத, கிறிஸ்தவ, இஸ்லாமிய சமய நெறிகளில் சாலமனின் சக்கிய மதுர பாவனை தொடர்பான பாடல்கள் இருப்பினும், அவற்றின் உட்கருத்தை புரிந்து கொள்ள இயலாத அவர்கள் அவற்றிற்கு ஏதேதோ பொருள்களை கூறுகின்றனர். சூஃபி முஸ்லிம்களிடையேயும் சக்கிய மதுர பாவனைகள் பரவலாக உள்ளன.
ஆனால் சாதாரண முஸ்லிம்கள் அவற்றை குரானுக்கு எதிரானவை என்று கூறி ஒதுக்கிவிடுகின்றனர். கத்தோலிக்க கிறிஸ்தவ நெறியில் அன்னை மேரியின் வழிபாட்டில் அன்னை வழிபாடு நடைமுறையில் இருப்பினும் அது கடவுளை தாயாகக் கருதும் பாவனையுடன் முழுமையாக தொடர்பில்லாமல் இருப்பதால் பாரத நாட்டிலுள்ள அன்னை வழிபாடு போன்று பலனளிக்கவில்லை. ஒரு சாதகனை சச்சிதானந்தத்தை அறிய செய்து அனைத்து பெண்களிடமும் இறைவனை காண வைக்க அந்த வழிபாட்டினால் இயலவில்லை. எனவே பல்கு நதி பாதி வழியிலேயே மறைந்துவிட்டது போல கத்தோலிக்க நெறியில் அன்னை வழிபாடு முற்றுப்பெறாமலே நின்றுவிட்டது.
சாதகர்களின் பாவனைகளின் ஆழ்ந்த நிலைகளை எவ்வாறு அறியலாம்? ஒரு பாவனையின் மூலம் இறைவனிடம் ஈர்க்கப்படும்போது மனம் அந்த உணர்விலேயே ஆழ்ந்து புற உலகை மறந்து தன்னிலேயே மூழ்கிவிடுகிறது என்று ஏற்கனவே கூறியிருந்தோம். இவ்வாறு இறைவனுடன் ஒன்றிவிட மனம் முயலும்போது சாதகனின் கடந்தகால சம்ஸ்காரங்கள் அந்த முயற்சியை தடுத்து மனத்தை மீண்டும் புறமுகமாக்குவதில் முனைகின்றன. இத்தகைய பூர்வ சம்ஸ்காரங்கள் நிறைந்த மனம் கொண்ட சாதாரண மனிதன் வாழ்நாள் முழுவதும் முயன்றாலும் சில வேளைகளில் ஒரே ஒரு பாவனையில் வெற்றி பெறுவது கூட முடியாமல் போய்விடுகிறது. இதனால் பல சாதகர்கள் மனம் தளர்ந்து தங்கள் முயற்சியை கைவிட்டு இறுதியில் இறைவன் மீதே நம்பிக்கை இழந்து புலனின்பங்களே எல்லாம் என்று எண்ணி மீண்டும் அவற்றை நாடி ஓடத் தலைப்படுகின்றனர். ஆகவே புலனின்பப் பொருட்களின் மீது நாட்டமின்மை, பேரன்பு நிறைந்த மனத்துடன் இறைவனை ஆழ்ந்து தியானித்தல் மற்றும் பாவனையால் தோன்றும் பரவசம் ஆகியவையே ஒரு சாதகனின் முன்னேற்றத்தை அளக்கின்ற அளவுகோல்களாகும்.